பாப்பு குடும்ப உறவுகளே, இது வந்து சண்டே காலையில் எடுத்த விலாக் தான், லாங் விலாக். இன்றைக்கி ஃபுல்லாக வந்து செம்ம டயர்டு. அது இப்போ தான் தெரியுது, அப்போ எதுவுமே தெரியல. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சர்வீஸ் வந்து 8 மணிக்கு. எப்போவுமே வந்து எதுவுமே செய்ய மாட்டேன், கிச்சனுக்கே போக மாட்டேன். பசங்களை வந்து ரெடி பண்ணி அவரை அனுப்பிட்டு அதுக்கப்புறம் வந்துடுவேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையிலேயே வந்து சாதம் வடிச்சிட்டேன். ஏன்னா இன்றைக்கி ஃபுல்லாக நம்மளுக்கு ஒர்க் இருக்குது, வீட்டில் யாரும் பட்னியாக இருக்கக்கூடாதுல்ல, அதனால் எல்லாருக்கும் சமையல்லாம் செஞ்சு வச்சுட்டு தான் போகணுன்னு சொல்லிட்டு செஞ்சுட்டேன். ஒயிட் ரைஸ் வடிச்சிட்டு சாம்பார் சூடு பண்ணிவிட்டு இட்லி வந்து ஒரு 23 4 இட்லி ஊற்றி வச்சிட்டேன். அத்தை வந்து மதியம் குழம்பு மட்டும் செஞ்சுப்பாங்க. அதுக்கப்புறம் சர்ச்சுக்கு வந்து போயாச்சு. சர்ச்சுக்கு வந்து இன்றைக்கி 8 மணிக்கெலாம் சர்ச்சு. அதனால் சர்ச்சுக்கு போயிட்டு சர்வீஸ் நல்லா முடிஞ்சுது. முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம சர்ச்சில் ஒரு அண்ணா இருக்காங்க, சந்தா அண்ணா. அவங்க அம்மா இறந்துட்டாங்க, வயசான பாட்டி தான் இருந்தாலும் அவங்க வந்து எல்லா பிள்ளைகளை, பிள்ளைகளுடைய பிள்ளைகளெல்லாம் வந்து பார்த்து அவ்வளோ ஒரு ஆசீர்வாதமாக நல்ல ஒரு மரணம்னே சொல்லலாம். ஆனால் உடம்பு சரியில்லாமல் இருந்துக்கிறாங்க, கீழே விழுந்துட்டாங்களாம். வயசானவங்களாம் வந்து கொஞ்சம் நடக்கும் போதெல்லாம் பார்த்து நடக்கணும், கீழே விழுந்தாலே பிரச்சனை தான். அதனால் வந்து டெத்துக்கு போயிட்டு அவங்க வீட்டில் போயிட்டு ஒரு பாட்டு பாடி ப்ரேயர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிராம ஊழியம் வந்து இருந்துச்சு. இன்றைக்கி வாழ்க்கையிலேயே வந்து மறக்க முடியாத ஒரு நாள் கூட சொல்லலாம். அவ்வளோ ஒரு மன நிறைவாக இருந்துச்சு. சாமிக்காக ஏதோ ஒன்று ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் நம்ம செஞ்சுருக்கிறோம் அப்படின்னு வந்து எனக்கு தோணுச்சு. ஏன்னா வந்து பாலவாக்கம்னா வந்து எங்கே இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது. அந்த சர்ச்சிலேருந்து இன்றைக்கி வந்து கிராம ஊழியம் செய்கிறதுக்காக தையூர் சர்ச்சுக்கு வந்திருந்தாங்க. அவங்களுக்கு மதியம் சாப்பாடெலாம் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க சர்ச்சு மூலிமா. இப்போ வந்து கொஞ்ச நாளாக என்னுடைய முகம் கொஞ்சம் பளபளன்னு இருக்குது. நான் வந்து அதை யூஸ் பண்ணின்னு இருக்கிறேன். இப்போது நான் இன்னும் நல்லா ஷைனிங்காக ஆச்சுன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அதை தான் வந்து ஷூட் பண்ணின்னு இருக்கிறேன். நானே பார்த்தேன் கண்ணாடியில் காலையில், பரவாயில்ல ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சர்ச்சு முடிச்சுட்டு டெத்துக்கு போகல, சர்ச்சில் உள்ளவங்க எல்லோரும் போனாங்க. எனக்கு இங்கே டைம் ஆகிடும், ஏன்னா கோமா நகரில் இன்றைக்கி பெண்கள் சிறப்பு வழிபாடு இருந்து நம்மளை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அதனால் வந்து நாங்கள் அங்கே போயிட்டோம். நானும் ஷேரனை மட்டும்தான் போனோம். பிளஸ்ஸி வந்து வரல. கோமா நகரில் ஒரு பாரம்பரியமான ஒரு திருச்சபை. அங்கே இருக்கிற லேடிஸ்க்கு என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து அவங்க டான்ஸ் ஆடுவாங்க, சூப்பராக ஆடுவாங்க. பெரிய பெரிய ஒரு டான்ஸர்லாம் கூட தோற்று போயிடுவாங்க, அவ்வளோ அழகாக ஆடுவாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். டான்ஸு முடிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காகவே வண்டியை செம்ம ஸ்பீடாக ஓட்டிக்கின்னு நானும் ஷேரனுமே வந்து போயிட்டோம். நான் வந்து வாழ்த்துரை பேசின்னு இருக்கிறேன். இதை தனியாகவே ஒரு விலாகாக போட்டிருப்பேன்.
நான் சொன்னேன்னா இதை தான் சொன்னேன். பெண்கள்லாம் வந்து எப்போவுமே எதுலேயுமே வந்து நம்ம தயங்கி வீட்டுக்காரனை சொல்லுவாங்களோ, பார்க்குறவங்க யாருன்னா என்ன சொல்லுவாங்களோலாம் இருக்கக்கூடாது. சர்ச்சில் வந்து நம்ம எல்லாத்துலேயும் ஆக்டிவாக வந்து இதுவும் ஒரு ஊழியம்தான். நடனம் மூலிமா ஊழியம் செய்யலாம், பாடல் மூலிமா ஊழியம் செய்யலாம். கடவுள் நம்மளுக்கு கொடுத்துருக்கிற திறமைய ஒரு நாளும் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வந்து கடவுளுக்காக அது செய்யும்போது அவர் அதை ரொம்ப கனப்படுத்துவார், அதற்கேற்ற ஆசீர்வாதத்தை கண்டிப்பாக கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பேசினேன். எல்லாருமே வந்து ரொம்ப ஹாப்பியாயிட்டாங்க. ஏன்னா எனக்கு அந்த சர்ச்சு ரொம்ப பிடிக்கும் பர்சனலாகவே. சூப்பராக நல்ல ஒரு ஜனங்க அப்படின்னு சொல்லலாம், அன்பான ஜனங்க. அந்த சர்ச்சில் 2-3 பாட்டி தாத்தாலாம் இருக்கிறாங்க. அவ்வளோ அழகாக கட்டி பிடிச்சி முத்தம் குத்து ப்ளஸ் பண்ணி நல்லா பாடுறீங்கம்மா அப்படிலாம் சொல்லுவாங்க. அது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இன்றைக்கி வந்து பெண்கள் சிறப்பு வழிபாடு நல்லா முடிஞ்சுது. வர வர வந்து சண்டே வந்து நம்ம ஏற்கனவே நான் வீட்டில் இருந்ததுனால சண்டே ஒரு நாள் ஃபுல்லாக வேலை இருக்கும், மற்ற 6 நாள் ரெஸ்ட் எடுத்துப்பேன். இப்போ 6 நாளும் 5 நாளும் வேலைக்கு போய் வரத்துனால சண்டே வந்து முடியல அப்படின்னே சொல்லலாம். அது கூட சர்ச்சைன்னும் போது எனக்கு எந்த ஒரு டயர்டு கஷ்டம் எதுவுமே தெரியாது. கடவுள் கிருபையில் அத்தை இருக்கிறாங்க. பசங்களை சேஃபாக வீட்டில் விட்டுட்டு நான் ஊழியத்துக்கெலாம் போயிடுவேன். ஏன்னா வந்து நம்ம ஃபேமிலியும் பார்க்கணும், குழந்தைங்களும் பார்க்கணும், தேவையானதை அவங்களுக்கு எல்லாமே செஞ்சு வச்சுட்டு தான் நம்ம போகணும். அதனால் வந்து அத்தைக்கு தெரியும், இவ சர்ச்சுனா வந்து முதல்ல கிளம்பிடுவா, எந்த ப்ரேயர் இருந்தாலும் எது இருந்தாலும் ஃபஸ்ட்டு போயிடுவா அப்படின்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால் அவங்க எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. எங்கள் வீட்டுக்காரருமே வந்து இன்றைக்கி என் கூட வந்திருந்தார் கிராம ஊழியத்துக்கு. இதை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து இந்த சாரீலாம் வந்து நான் கழட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் சுடிதார் போட்டுக்கின்னு மாலை வாங்கின்னு வந்து கேட்டாண்ட வந்து ஃபோன் பண்ணார், வெளியே வா அப்படின்ட்டு. நாங்கள் 2 பேர் தான் வந்து டெத்துக்கு போனோம். போயிட்டு ஐயரும் வந்தார், ஒரு ப்ரேயர் மட்டும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே டேரெக்டாக ஊழியத்துக்கு போனவங்க தான். நான் வீட்டுக்கு வரும்போது கரெக்டாக பார்த்தீங்கன்னா 7 மணி. 7 மணி வரைக்கும் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக, தெரியாத ஜனங்க, நம்ம அவங்கக்கிட்ட பழகுனது கிடையாது, ஆனால் எங்களை அன்போடு ஏற்றுக்கினாங்க. அவங்க நம்ம கிராமத்துக்கு ஊழியம் செய்ய வந்திருந்தாங்க. எல்லாமே நல்லா வெல் செட்டில்டு. அவங்கள பார்க்கும் போதே நல்லா தெரியும், நல்லா வந்து அவங்க நல்லா வசதியானவங்க, எல்லாம் நல்லா கவர்மெண்ட் ஒர்க்கு, ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்க அவங்களாம் தான். ஆனால் நம்மளுடைய கிராமத்தில் ஏழை ஜனங்க மத்தியில் அந்த ஓலை வீடெல்லாம் வந்து குனிஞ்சு குனிஞ்சு போகும்போது அவ்வளோ கஷ்டமாக இருந்தது அவங்களுக்கு. ஆனால் அவங்க கஷ்டமாகவே அதை எடுத்துக்கல, அதுதான் பெரிய விஷயம். சாமிக்காக ஏதோ நற்செய்தி அந்த கைப்பிரதி ஊழியம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவ்வளோ ஆர்வமாக வந்திருந்தாங்க. கோமா நகர் பெண்கள் இவ்வளோ பேர் இருக்கிறாங்க.
ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. முடிச்சுட்டு நாங்கள் வந்து எல்லாரும் ஒரு குரூப் ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 1 மணிக்கெலாம் இவங்க தான் பாலவாக்கம் சர்ச் மெம்பர்ஸு கிராம ஊழியத்துக்காக வந்திருந்தாங்க. இவங்களுக்கு வந்து ஒயிட் ரைஸ் சாப்பாடு, ரசம், சிக்கன் கிரேவி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க சர்ச்சில். அது எல்லோரும் சாப்பிட்டு உள்ளே வந்து உட்காந்துட்டாங்க. இதுதான் நம்மளுடைய சர்ச்சு, புதிய சர்ச்சு. நீங்கள் ரெகுலராக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களா இருந்திருந்தால் தெரிஞ்சிருக்கும். மிஷினரி ஐயா வந்து ப்ரேயர் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி வச்சாங்க. 2 ஆயருமே, பாலவாக்கம் ஆயர், எங்களுடைய ஆயர் திரு கனகராஜ் ஐயா அவர்கள், அவங்களுமே வந்து.
அதனால் கண்டிப்பாக வந்து இந்த ஊழியத்தெல்லாம் செய்யும் போது அவ்வளோ ஒரு திருப்தியாக இருந்தது. அந்த சர்ச்சில் உள்ள அண்ணனுங்களே வந்து சூப்பராக பண்ணாங்க. யூத்து, அப்புறம் யார் உமன்ஸ் ஃபெல்லோஷிப்பு, யூத்து தம்பிங்கெல்லாம் வந்து சொல்லியே ஆகணும். சூப்பராக சின்ன மனுஷனுக்குள்ளே அந்த பாட்டை வந்து பாடினாங்க. கேட்க அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அவங்க வந்து எவ்ரி மந்த்து ஒரு ஒரு கிராமத்துக்கு போயிட்டு ஊழியம் செய்வாங்களாம். அது வந்து ரொம்ப நல்ல விஷயம்னு நான் நினைக்கிறேன். பார்க்குற உங்களுக்கு நல்ல விஷயம்னு தோணுதா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நடு ரோட்டில் போய் நின்றுக்குன்னு ஏசப்பா பற்றி சொல்லு பாடு அப்படின்னா திடீர்னு நம்ம செய்வோமா அப்படின்னு ஒரு டவுட்டு தான். ஆனால் அவங்க யாருமே கூச்சம் இல்லாமல் டான்ஸ்லாம் ஆடினாங்க. அடுத்த வீடியோவில் வந்து நான் அதெல்லாம் ஷேர் பண்ணுறேன். சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து எப்படி சொல்கிறது, நற்செய்தி அறிவிக்காமல் நம்ம வந்து கிறிஸ்தவனே கிடையாது, அது வந்து நம்ம கடமை அப்படின்னு வந்து வேதம் சொல்லுது. வேதத்தில் இருக்கிற எல்லாத்தையும் செய்கிறோமா அப்படின்னா வந்து ஒரு கேள்விக்குறி தான். ஆனால் நற்செய்தி வந்து அறிவிக்கலாம். சாமி வந்து கேட்பாராம். என்ன கேட்பார்னா, நீ யாருக்குன்னா நற்செய்தி சொன்னியா? ஒன்று பாடல் வழியா, இல்லை நடனம் மூலியமா, இல்லை ஒரு கைப்பிரதி மூலியமா, எதுனா நீ பண்ணியான்னு கேட்கும் போது நம்ம இல்லை அப்படின்னு சொல்ல இப்போ வந்து முடியாது. ஏன்னா நம்ம 2 மணி நேரம் சாமிக்காக 3 மணி நேரம் கொடுத்துருக்குறோம். அது வந்து மிக மிக குறைவு. ஆனால் இதை விட நிறைய ஊழியம் செய்கிறவங்களாம் கிராம ஊழியன்றது மிஷின் ஃபெஸ்ட்டு மிஷின் ஊழியம்ன்றது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம். அதனால் இன்றைக்கி ஃபுல்லாக வந்து அவங்க கூட தான் நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தோம். நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ஒரு கிராம ஊழியம் செஞ்ச திருப்தி இருந்தது. அநேகர் வந்து அவங்கவுங்க வீட்டுக்கு கூப்பிட்டாங்க, வாங்க எங்கள் வீட்டில் ப்ரேயர் பண்ணுங்க, என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை அப்படிலான்னு சொல்லிட்டு வந்திருந்த எல்லாருக்குமே கொஞ்சம் கூட ஒரு கால் வலியோ ஒரு டயர்டோ எதுவுமே இல்லாமல் ஏசப்பா நல்ல பலன் கொடுத்தாரு. திருப்தியாக ஊழியம் செஞ்சுட்டு சந்தோஷமாக அங்கேருந்து சர்ச்சுக்கு வந்துட்டு அவங்களுடைய அனுபவத்தெல்லாம் ஷேர் பண்ணிக்கினாங்க. அதுக்கப்புறம் நாங்களும் வந்து நல்லா ரொம்ப எப்படி சொல்கிறதுனே தெரில. ஒரே எனக்கு வந்து மன நிறைவாக இருக்குது. அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து அவங்களுக்கு சுண்டல் அவிச்சு வச்சுருந்தாங்க, டீ போட்டு வச்சுருந்தாங்க. அதெல்லாம் குடிச்சிட்டு மறுபடியும் எங்கள் சர்ச்சு உள்ளே வந்து என் ஃபோன் ஆஃப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என்னால் வீடியோ எடுக்க முடியல. அதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையும் சாப்பிட்டு லாஸ்ட்டில் அவங்க ஒரு 8 மணிக்கு தான் வந்து இங்கேருந்து கிளம்புனாங்களே. தையூர்லேருந்து அவங்க ஒரு 8 மணிக்கு தான் போனாங்க. மனசு இல்லாமல் தான் போனாங்க. இனி வர நாட்களில் கண்டிப்பாக அவங்களோட சேர்ந்தோ இல்லை நம்ம திருச்சபையோ கண்டிப்பாக கிராம ஊழியம் செய்யணும் அப்படின்னு மனசார வந்து இதை பார்க்குற நீங்கள் எங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க. Thank you to all. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.